நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தென்காசி மாவட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக சமீபத்தில் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள தீவிர வாக்காளர் திருத்த நடைமுறைகள் SIR குறித்து கருத்தரங்கு கூட்டம் மாவட்ட தலைவர் அப்துல் சலாம் தலைமையில் கடையநல்லூர் தௌஹீத் நகர் மர்கஸ் வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன் அவர்கள் SIRஇன் நடைமுறைகள் குறித்தும் அதில் பின்பற்ற வேண்டிய ஒழுங்குகள் குறித்தும் எடுத்துரைத்தார். SIR படிவத்தை தெளிவாக பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. சமீபத்தில் பீகாரில் சுமார் 45 லட்சம் மக்களின் வாக்குரிமை பறிபோனது மட்டுமல்லாமல் அவர்களின் குடியுரிமையும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது என்றும் தற்போது 12 மாநிலங்களில் தொடங்கப்பட்டுள்ள இந்த SIR நடைமுறைகள் தமிழகத்திலும் வீரியம் எடுத்துள்ளது. நிர்வாகிகள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் கிளைகள் மூலம் முகாம்கள் அமைத்து எந்த ஒரு வாக்காளரின் வாக்குரிமையும் விடுபடாத அளவில் விழிப்புணர்வோடு இருந்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க உதவிகள் செய்திட வேண்டும் என்று கூறினார். அதேபோல் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளங்களில் விண்ணப்ப படிவங்களை எவ்வாறு பூர்த்தி செய்வது தொடர்பான தகவல்கள், வீடியோக்கள் உள்ளன. அவற்றை சமுதாயம் பயன்படுத்திக் கொண்டு வாக்குரிமையை பாதுகாத்திட வேண்டும் என்றும் பிப்ரவரி 2026 முழுமையான வரைவு வாக்காளர் பட்டியலில் தகுதியான அனைவரின் வாக்குரிமையும் பெற்றிடும் வகையில் உழைத்திட வேண்டும் என்றும் கூறினார். கலந்து கொண்ட நிர்வாகிகள் மற்றும் முன் களப்பணியாளர்களுக்கு SIR குறித்தான காணொளியுடன் படிவம் குறித்தான விளக்கத்துடன் அனைத்து வகையிலான விளக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்தை SIRஐ குறைந்த கால அவகாசத்தில் அவசர கதியில் முன்னெடுப்பதால் அனைத்து கிளை நிர்வாகிகளும் மக்களுக்கு உதவும் வகையில் வீரியமாக களப்பணியில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்பட்டது. News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் கோதர்ஷா.